ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்னதாக டே vlog பண்ணியிருந்தேன். நேற்றுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி, எல்லோரும் எப்படி சாமி கும்பிட்டீங்க? நான் சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். ஒரு மாதிரியாக இருக்குல்ல, ஸோ சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். அப்புறம் நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து கோயிலில் போய் பிள்ளையாருக்கு சாமி கும்பிட்டு வந்து நேற்றுக்கு என்ன பண்ணாங்கிறத வீடியோஸில் பார்க்கலாம். அது போக வயிற்றுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அவ்வளோ பார்க்கறதுக்கு என் மூஞ்சி பார்த்தாலே தெரியும் ஒரு மாதிரி டல்லாக இருக்குன்னு. ஏன்னா நைட்டெல்லாம் சுத்தமாக தூக்கம் இல்லை, அவள் தூங்கவே விடல, இரும்பிக்கிட்டே இருந்தா, ஒரே வாமிட்டிங்கு. இப்போ கொஞ்ச நேரம் படுக்கலான்னாக்கா படுக்க விடல. ஸோ அதனால் எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, சரியாக தூக்கம் இல்லை. அதனால் அவளை பார்க்குறக்கே எனக்கு சரியாக இருக்குது. மூஞ்சி பார்த்தாலே தெரியுதா ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஸோ அதனால் வந்து சின்னதாக டே vlog பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்தியானம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. மத்தியானத்துக்கு சமையல் பார்க்கலாம். சாப்பாடு ஒரு பக்கம் வச்சுட்டேன். அப்புறம் வந்து பீட்ரூட் தான் பொரியல் பண்ணியிருந்தேன். 3 பீட்ரூட் இருந்துச்சு. அதை வந்து செதுக்கி போட்டு நல்லா தாளிச்சுட்டு பொரியல் பண்ணிட்டேன். தேங்காய் மட்டும் போடலை. அப்புறம் வந்து இதுதான் லோபியாக தான் பண்ணியிருந்தேன். சிம்பிளாக பண்ணியிருந்தேன். வெங்காயம் பூண்டு எதுவும் சேர்த்திக்காமல் சிம்பிளாக பண்ணியிருந்தேன். அப்புறம் பிரக்யா கூட்டிகிட்டு வந்தாச்சு. பிரக்யாவுக்கு வந்து சாப்பாடு போட்டிருந்தேன். சாப்பாடு போட்டு லோபியா குழம்பு ஊற்றி கொஞ்சம் காய் போட்டு கொடுத்துட்டு அவ உட்காந்து சாப்பிட்டு இருந்தா. அப்புறம் எனக்கும் கொஞ்சம் சாப்பிட எடுத்துக்கிட்டேன். ஸோ காலையிலேருந்து நான் வந்து சரியாக சாப்பிடல. அதனால் வந்து எனக்கு ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு. சரி சரி சாப்பிட்டு தான் வேலையை பார்க்கணும். வீட்டு வேலைங்களாம் இனி எதுவும் செய்யலை. விநாயகர் சதுர்த்தி வேறு இன்றைக்கி சாமி கும்பிடணும். அதனால் வந்து பிரசாதம்லாம் ரெடி பண்ணணும். சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். வயிற்று வந்து குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ்ஸை மாற்றி தேடிட்டு கிடந்தா. அதை அதனால தான் பிரக்யா உங்களால் காமிக்க முடியல. ஸோ பீட்ரூட் பொரியல் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எனக்கு வந்து பீட்ரூட் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து பீட்ரூட் வந்து எந்த அளவுக்கு சேர்த்திக்குவேனோ அந்த அளவுக்கு நிறையாவே சேர்த்திக்குவேன். அப்புறம் துணியெல்லாம் துவைச்சிட்டேன். துணியெல்லாம் எடுத்து வந்து காய வச்சுட்டு இருந்தேன். வீடு செவுரெல்லாம் பூரா வீணாக போச்சுங்க. எல்லா செவுரும் பார்க்கறக்கு என் வீடுன்ட்டு இல்லை, எல்லாத்தோட வீடும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து விடாம மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கறனால பூரா அந்த செவுரு பூரா வந்து ஒரு மாதிரி பிளாக் பிளாக்காக ஆக ஆரம்பிச்சிருச்சு. மழை தண்ணி பட்டு பட்டு, ஏன்னா நாங்கள் ரெண்டு சைடும் பூசுறது இல்லைல்ல, அதனால் ஒரு சைடு பூசுறங்காட்டிக்கு இன்னொரு சைடில் தண்ணி பட்டு தண்ணி பட்டு அந்த செவுரு பூரா வீணாக போயிருச்சு. எனக்கு பார்க்கறக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ மழைகள்லாம் நின்று கொஞ்சம் இதானதுக்கப்புறம் தான் தீபாவளிக்குனா கொஞ்சம் பெயிண்ட் வாங்கிட்டு வந்து அடிச்சு விடணும். போன வருஷம் அடித்தேன், வீட்டுக்குள்ளே தான் அடித்தேன், ஆனால் வெளியே அடிக்கலை. இந்த வாட்டி வெளியே கண்டிப்பாக அடிச்சே ஆகணும், இல்லைன்னா வீடு பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ எல்லா துணிங்களும் வந்து கொண்டு போய் காய போட்டாச்சு. எல்லா துணியும் ஒன்று விடாமல் எல்லாம் எடுத்து காய வச்சுட்டு நிறைய துணி சேர்ந்து இந்த பசங்க யூனிஃபார்ம்லேருந்து எல்லாத்தையும் வந்து துவைச்சி காட்டேன். நான் வந்து மழை பெய்யுது எப்படி காயுமா என்னன்னு யோசித்தேன். பட் இந்த ஈவினிங் ஒரு 3:30 மணிக்கு மேலே வந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த டைமில் எட்டு வந்து எல்லாத்தையும் காய போட்டேன்.
அப்புறம் வந்து கதவெல்லாம் தேய்ச்சி கழுவ ஆரம்பிச்சிட்டேன். கதவெல்லாம் பூரா அப்படியே தூசியாக இருந்துச்சு, நான் அழுக்காயிருச்சு. அது வந்து சோப் போட்டு கழுவவே இல்லை. நானும் சரி மழை நின்னா வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலாம் க்ளீன் பண்ணலான்னு பார்த்தாக்கா அது இருக்க இருக்க அழுக்குக்கு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால் வந்து இன்றைக்கி வந்து சோப் போட்டு கழுவுனான்ட்டு எல்லாம் சோப் போட்டு கழுவிட்டு இருந்தேன். உள்ள ரூமாக இருந்தால் வந்து தொடச்சி எடுத்துருவேன். இது பாத்ரூம் கதவு. பாத்ரூம் கதவு சும்மா சும்மா அங்கே போய் தொடவும் பசங்க வந்து பாத்ரூம் போயிட்டு வரும்போது ப்ரஷ் பண்ணிவிட்டு அதுலேயே துப்பி வச்சுருவாங்க சில சமயம். ஸோ அதனால் வந்து அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக தெரிஞ்சுது. அதனால் வந்து சோப் போட்டு எல்லாத்தையும் கழுவி எடுத்துட்டேன். ஸோ கழுவி எடுத்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேலே மாடி படிக்கட்டெல்லாம் தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டு இருந்தேன். படிக்கட்டுலாம் வந்து ரொம்ப தூசி அன்றுச்சு. அப்புறம் வந்து படிக்கட்டு இந்த டேபிளுக்கு அடியிலலாம் வந்து சின்ன சின்ன தூசி குப்பை இதெல்லாம் வந்து பசங்க வந்து போட்டு விட்டாங்க. சாப்பிட்டு அந்த ஆப்பிள் கீப்பிளெல்லாம் வந்து அங்கங்கே போட்டாங்க. அதெல்லாம் வந்து கழுவி எடுத்து எல்லாம் ஓரங்கட்டி எடுத்து வச்சாச்சு. ஸோ அதெல்லாம் வந்து படிக்கட்டெல்லாம் ஊற்றி கழுவி விட்டு எல்லாம் வந்து மழைக்கு அதுக்கு சத சதான்னு இருக்குது. நானும் கழுவ விடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து கழுவி இல்லைன்னா நீட்டாக இருக்க மாட்டேங்குது. தொடச்சுட்டா தொடச்சுட்ட மாதிரி இருக்க மாட்டேங்குது. அதனால எல்லாம் தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. நான் வந்து சிம்பிளாக சாமி கும்பிட்டாச்சு.
अरे गणेश चतुर्थी,
ஸோ எப்படி கும்பிட்டேன்னு காமிக்கிறேன், என்னென்ன செஞ்சேன்ட்டு.
गणेश चतुर्थी होता है वो।
ஆ சரி, கணேச சதுர்த்தி. பொரி எப்பயுமே வந்து பிள்ளையாருக்கு வைப்பாங்க. ஸோ பொரி கடல எல்லாம் வச்சுட்டேன். பூ வந்து நம்ம செடியிலே பூத்துருந்தது, அந்த பூ வச்சாச்சு. அப்புறம் வந்து சாமிக்கு வந்து 2-3 பழம் வச்சாச்சு. சுண்டல் பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து பாயசம். ஸோ நம்ம பூஜை இப்படி தான் இருந்தது, சிம்பிளாக தான் பண்ணியாச்சு. சாமி கும்பிட்டாச்சு. கோயிலுக்கு நீங்கள் போகணும். வா பிரசாதம் போட்டு தரவா. கோயிலுக்கு வேறு போகணும். இனி பூஜை சுருவாகலை கோயிலில். கோயிலில் சுருவாக போது நம்ம போகலாம். இந்த பாப்பா இந்த சுண்டல் போட்டு சாப்பிடுங்க. போட்டு கொடுக்கலாம்.
मेरे को पास है।
சுண்டல் வேணாமா?
नहीं।
பாயசம் தான் வேணுமா?
कोई टेंशन ना, मैं तो कुछ भी खा लूंगी।
சரி போட்டு சாப்பிடுங்க, எது வேணுமா?
आराम से भाई। ओए, ये किसका चम्मच है?
वहां पर ये
अपना तो नहीं लग रहा।
ओ धनु का होगा। कैसा है? ओए कैसा है? ஐச்சோ
बहुत अच्छा है।
நம்மளும் சாப்பிட வேண்டியதா.
मैं उधर बैठी हूँ।
நான் வெங்காயம் சேர்த்திக்கல, ஏன்னா இங்கே வந்து சாமிக்கு விரதம் இருந்தாலே வந்து வெங்காயம் சேர்த்த மாட்டாங்க. சரி, எப்பயும் போல உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வாய்.
இந்த வாட்டி மூர்த்தி வந்து ரொம்ப பெருசாக வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்பவுமே அழகாக இருந்தார் பிள்ளையார். கண்ணு அந்த பார்க்கறக்கு ஒரிஜினலாக வந்து கண்ணு பார்க்கறக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. சிலை வந்து ஒவ்வொரு வருஷமும் பெருசு பெருசாக கொண்டு வரோம்னு சொல்லிட்டு இந்த வருஷம் பெரிய பிள்ளையாராக கொண்டு வந்தாங்க.
अनंताय नमः, गोविंदाय नमः, अच्युताय नमः, अनंताय नमः, गोविंदाय नमः, अच्युत अनंत गोविंद देवेभ्यो नमो नमः।
இடமே இல்லை, நான் என்ன பண்ணுறேன்?
आराम आराम से, आराम आराम से। कोई धक्का कोई नहीं देगा, आराम से।
माना ही नहीं करना भाई। ऐसे कर दे तू।
பிரசாதம் வந்து சாமிக்கு வந்து சாம்பார் சாதம் தான் பண்ணியிருந்தாங்க எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்காக. அங்கே பிள்ளையாருக்கு என்ன படைப்பாங்களோ அதை வச்சுல படைச்சாச்சு. அப்புறம் வந்து பூந்தி, அப்புறம் வந்து சுண்டல் தான் வந்து எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருமே வருவாங்க, தமிழ்காரங்க மட்டும்தான் வருவாங்கன்னு நினைக்காதீங்க. ஸோ ஹிந்திக்காரங்க வந்து எல்லாருமே வந்து ஒத்துமையாக வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. ஸோ நம்ம தமிழர்கள் வந்து எல்லாருமே ஒத்துமையாக இருந்து எப்பயுமே இந்த கோயிலில் வந்து நான் எந்த ஒரு விசேஷம் பண்ணாலும் சரி எல்லோரும் ஒத்துமையாக இருந்து செய்வோம். மற்ற இடத்துல எப்படின்னு எனக்கு தெரியாது. நான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க நான் எத்தனை இடத்துல தமிழர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து எங்கள் ஏரியா பற்றி தான் நான் வந்து இப்போ வீடியோஸ் போட்டுட்டுருக்கிறேன். நைட்டெல்லாம் சரியாக தூக்கமே இல்லை, சரியாக அவள் தூங்கவே விடலை. ராத்திரியெல்லாம் இரும்பிட்டு சளி எல்லாம் நல்லா நெஞ்சு சளி பிடிச்சிச்சு. குளிக்காதடின்னு சொன்னேன், கேட்கவே இல்லை. குளிச்சுட்டா. குளிச்சுட்டு இப்போ அவஸ்தைப்பட்டுட்டு கிடக்குறா. இப்போ ஒரே வாமிட்டு. மணி என்ன ஆச்சுனாக்கா மணி 10:30 ஆச்சு. எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பிட்டேன். இவன் மட்டும் படுத்துட்டு இருக்கிறான். இப்போ எல்லாம் வாமிட் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டேன். டீ தான் கொஞ்சம் சூடாகிட்டுருக்கு.
கொஞ்சம் டீ சூடு பண்ணி அவளுக்கு கொடுத்து கொஞ்ச நேரம் படுக்க வச்சுட்டு, நானும் சரியாக தூக்கம் இல்லை, நானும் கொஞ்ச நேரம் படுத்தேன். கண் அசந்து அப்போ தான் தூங்கினேன். வாமிட் எடுத்துட்டா. இவளை பார்க்கறக்கே சரியாக இருக்குது. நானும் சொன்னேன், நான் உடம்பு சரியில்லாத போது நான் சாப்பிட்ட பிளேட்லேயே தான் அவளும் சாப்பிட்டா. நான் அப்போ சொன்னேன், வேண்டாம் பாப்பா நான் சாப்பிட்றத சாப்பிடாத அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டேன்ட்டா. எனக்கு தர மாட்டேங்கிறேன், எனக்கு தர மாட்டேங்கிறேன்னு என்னோடய பிளேட்லேருந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டு சாப்பிட்டு சளி வாங்கிக்கிட்டா. காய்ச்சல் டைமில் நான் எதுவும் என் கூட சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணேன். பட் அவள் கேட்கவே மாட்டேன்ட்டா. இப்போ அவஸ்தைப்படுறா. என் காய்ச்சல் உனக்கு ஒட்டிக்கும் பாப்பா, வராத பாப்பான்னாக்கா ம் எங்கே கேட்குதுங்க? ஆ எங்கே கேட்குற நீ? இப்போ அவஸ்தைப்படுற இல்லை. நான் இதை குளிக்காதான்னு சொன்னேன், அதுவும் கேட்கல. ஆ குளிக்காதான்னு சொன்னா அதுவும் கேட்காம இப்போ காய்ச்சல் வந்து படுத்துக்கிட்டு எப்படி படுத்துட்டு இருக்குது பாருங்க தெனாவட்டா. டீ ஆற்றி கொடுக்கலாம். டீ ஆற்றி கொடுத்துட்டு, மழை விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குல்ல, எனக்குன்ட்டு இல்லை, எங்கள் ஏரியா முக்கால்வாசி பேர் உடம்பு சரியில்லாமல் படுத்துக்கிட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது, சத சத சதனே இருக்குது. அந்த தண்ணியில் நடந்து போக வர எல்லாத்துக்கும் ஜுரம். அங்கே இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து எல்லா பெரியவங்கலேருந்து எல்லாத்துக்குமே ஜுரம், காய்ச்சல், சளி, அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாங்க எல்லாரும். இந்த மழை எப்போ தான் நிற்குன்னு தெரியல. வருஷா வருஷம் இந்த குளிர் டைம்ல இந்த மழை டைம்லும் ஜனங்களை ஒரு வழி பாடாக படுத்திடுது. இந்த பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு, அந்த பொண்ணு பேச கிட்டத்தட்ட 3 நாளாக படுத்த படுக்கையாகவே கிடக்கு. எந்திரிக்க முடியலக்கா அப்படிங்குது. அதனால ஸ்ட்ரென்த் இல்லை பாப்பாவுக்கு. படுத்துக்கிட்டே காலையில எந்திரி எந்திரின்னா எந்திரிக்க மாட்டேன். கரண்ட் இல்லையா, கையிலேயே உட்காந்து ஒரு நோட்டு வச்சு விசிறி ஊதிட்டு இருந்தேன். அந்த நோட்டு கூட அதை பாருங்க அங்கே கிடக்கு. அந்த நோட்டை வச்சு இன்ன வரைக்கும் இதை வச்சு விசிறிட்டு இப்படி இப்படின்னு விசிறிட்டு இருந்து தூங்க வச்சேன். ஆ ஆமாவா, அப்படி விசிறினா நல்லா இருந்துச்சா? கரண்ட் இல்லாமல்? கரண்ட் இல்லை, நான் என்ன பண்ணட்டும்? ஓ ஆமாம், குளிச்சுட்டு பார்க்குறேன் என்ன வேலை இருக்குன்ட்டு. செய்யலை, இன்னும் ஒரு வேலை செய்யலை, எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. குடிக்க வச்சிடலாம். இந்தா முதல்ல டீ குடி வா. இந்தா எந்திரிச்சு வா. ஜாஸ்தி இல்லை, டீ குடித்தாதான் கொஞ்சம் ஓரளவுக்குனா தெம்பா இருக்கும். பால் குடித்தா வாந்தி தான் வரும். இந்த குடி.
बहुत गर्म है माँ।
ரம எந்திரி, ஆத்திட்ட எந்திரி. இப்படியே தான் கிடக்குறேன், நான் என்ன பண்ணட்டும்? எந்திரி வைச்சா இந்த சரி எந்திரி, குடி, குடிச்சிட்டு வந்து போடு. குடிச்சிட்டு மேலே பெட்டு மேலே போடு, அம்மாவுக்கு வேலை இருக்குது. வீடெல்லாம் பாரு எப்படி கிடக்குன்ட்டு. இந்த நீ இருக்குது குடி. செப்பல்லாம் நடக்காதான்னு சொன்னால் கேட்கறதில்ல. செப்பல்லாம் நடக்கிறது, செப்பல் போட்டு நடனாக்கா கேட்கறதே இல்லை. ஆ இப்போ யார் பாப்பா அவஸ்தைப்படுறது? இந்த ஏன் ரெண்டே முடக்கு தான் குடிச்ச? ஆனால் வயிறு காலியாக இருக்கே, வயிறு காலியாக இருக்கு, எந்திரி குடிப்பியா? ஆ வயிறு காலியாக இருக்கு, எந்திரி கொஞ்சம் குடிச்சிட்டு படுத்துக்கோ. கேட்க மாட்டேங்கிற, நான் என்ன தான் பண்ணட்டும்? ரெண்டே மடக்கு தான் குடித்தா. கொஞ்சம் டீயை ஒரு அரை கிளாஸ் தான் பண்ணேன், அரை கிளாஸும் குடிக்கலைன்னா எப்படி? மேலே மாடி மேலே தான் வந்தேன். ஸோ அப்போ அடியில் போட்டுக்கிற பெட்ஷீட் வந்து காய வைக்கவே இல்லை, மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு காய வைக்கவே இல்லை. இன்றைக்கி லேசாக கொஞ்சம் வெயில் அடிச்சுது. சரின்னு சொல்லிட்டு எட்டு வந்து மேலே கிரில்ல தான் கொஞ்ச நேரம் போட்டேன். அது கொஞ்ச நேரம் காஞ்சதுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு, மழை நின்றுச்சுனாக்கா ஒரு நாள் எடுத்து போட்டு துவைச்சி போடணும். ஏன்னா கீழே அடியில் போட்டுக்கிறோமா அது ஒரு மாதிரி வந்து ஸ்மெல் அடிக்குது. ஈரத்தன்மை ஈரமாக இருக்காங்காட்டி. டைல்ஸ் இல்லை, டைல்ஸ் இல்லாமல் கீழே வந்து வெறும் இது தானே போட்டிருக்கோம். சிமெண்ட்டுக்காரதானே, அதுக்கு ஒரு மாதிரி வந்து ஸ்மெல் அடிக்குது. நான் என்னதான் க்ளீன் பண்ணாலும் கூட்டி விட்டாலும் அது ஒரு மாதிரியாக தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துல வந்து காய வச்சாச்சு. மேலே கொஞ்சம் செடிங்கெல்லாம் பார்த்தேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு, எல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. பார்க்கலாம். என்னால் வந்து வர வர வீடியோஸ் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கா, எல்லாத்துக்குமே உடம்பு சரியில்லாமல் இருக்குது. அதனால தான் வந்து என்னால் வீடியோஸ் வந்து கம்மியாகவே கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன வீடியோஸ் கொடுத்துட்டுருக்கிறேன். லாங் வீடியோஸ் வரல, நல்லா வரல, வீடியோஸ் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஏன்னா உடம்பு கொஞ்சம் நல்லாயிட்டேனாக்கா பரவாயில்ல. நிறைய பேர் என்னை வந்து கேட்டே இருக்கீங்க, என் உடம்பு பார்த்துக்கோமா, நல்லா சாப்பிடுமான்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. நான் எனக்கு வந்து சாப்பிட முடியல. பசங்களே உடம்பு சரியில்லை, அவளையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் செஞ்சுட்டு என்னையும் பார்த்துக்கிட்டு எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. அதனால தான் வந்து வீடியோஸ் வந்து நான் கம்மியாயிருச்சு. கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நார்மலாக எப்பயும் போல் வீடியோஸ் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அப்புறம் வந்து காலுக்கு கொலுசு போடுமா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. காலுக்கு வந்து கொலுசு போடணும்னு ஆசை தான், ஆனால் வயிற்று வந்து விட மாட்டேங்கிறா. அவளுக்கு வந்து கொலுசு நீ வாங்கவே இல்லை அவள் பிறந்ததுலேருந்து. போன வாட்டி வந்தேன்னா அதுக்கு அதுக்கு செலவு கரெக்டாக இருந்துச்சு, என்னால் வந்து வாங்க முடியல. சரி இந்த வாட்டினாவது வந்துட்டு ஊரில் வந்துட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறமா நான் வேணால் கொலுசு போட்டுக்கிறேன். எனக்கு போடணும்னு ஆசை. எனக்கு கொலுசு இல்லாமல் நான் இருந்ததே இல்லை. இப்போ தான் நான் வந்து காலைல கொலுசு இல்லாமல் இருக்கேன். கண்டிப்பாக வந்து கொலுசு போடுறேன். ஓகே, சரி, சின்னதாக தான் பண்ணியிருந்த டே விலாக். கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் கொடுக்குறேன். Okay friends, bye. Next video பார்க்கலாம். என்னால் பேச முடியல. ஓகே, டயர்டாக இருக்குது, தூக்கம் தூக்கமாக வருது. கொஞ்ச நேரம் போய் படுத்து தூங்குவோன்னு தோணுது. சரியா? சரியா, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.